ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடிக்கு உரம் வைக்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடியெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸாக கவாத்து செஞ்ச வீடியோஸ் எல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த மல்லிகை செடி தான். அதாவது இந்த மல்லிகை செடி வந்து நம்ம கவாத்து செஞ்சதுக்கு பிறகு என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணணும், என்னென்ன உரம் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதற்கு பிறகு மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் பூ பூக்காத காலங்களில் பூ பூக்கிறதுக்கு நம்ம கல்டார் பிஜிஆர், அதாவது கல்டார் பிளான்ட் குரோத் ரெகுலேட்டர் பயன்படுத்தினதை நம்ம எப்படி பயன்படுத்தணும், எவ்வளோ அளவு பயன்படுத்தியிருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம தனியாக எக்ஸாம்பிளுக்கு பயன்படுத்தி இந்த செடியில் கிடைச்ச ரிசல்ட்டையும் இன்னொரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ எல்லாமே ஒரே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அந்த ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம போய் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோலையும் நம்ம மல்லிகை செடிக்கு ஆட்டு எரு வைக்கிற பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம மல்லிகை செடிக்கு இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ணியிருந்த எல்லா வீடியோஸ்லையுமே சரி, ஆட்டு எரு வைக்கக்கூடிய வீடியோஸில் எல்லாமே நம்ம வந்து செடிக்கு ரெண்டு சைடும் ஒரு ஒரு அடி நீளத்துக்கும் அரை அடி அகலத்துக்கும் அரை அடி ஆழத்துக்கும் நம்ம குழி எடுத்து ஆட்டு எரு வச்சுருந்தோம். ஆனால் இந்த தடவை வந்து நம்ம குழி சின்னதாக எடுத்து கம்மியான அளவில் ஆட்டு எரு வச்சு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அதிகமான அளவில் ஆட்டு எரு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குழி எடுத்து வைக்கிறது மூலயமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் பயிர்கள் கிடைக்குமான்னா கிடைக்கும். ஆனால் எந்த அளவுக்கு அப்படின்னா நம்ம எவ்வளோ தான் ஆட்டு எரு அதிகமாக, ஆட்டு எரும் கிடையாது, எந்த ஒரு இயற்கை உரமும் சரி. ஆனால் நம்ம வந்து உதாரணமாக ஆட்டு எருவே சொல்கிறோம். இப்போ ஆட்டு எரு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அடி நீளத்துக்கு அரை அடி அகலத்துக்கு அரை அடி ஆழத்துக்கு குழி எடுத்து ஆட்டு எரு வைக்கிறோங்கிற பட்சத்தில் ஆறு மாதம் ஆட்டு எரு முழுமையாக மண்ணில் மக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வைக்கக்கூடிய உரத்தில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களையுமே செடி வந்து அப்சர்வ் பண்ணிக்குமானா கண்டிப்பாக கிடையாது. நம்ம உரத்தை மண்ணில் புதைச்சதுக்கு பிறகு ஃபஸ்ட்டு மண்ணில் வந்து டீகே ஆக ஆரம்பிக்கும். மண்ணில் உரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டு எருவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சத்துக்களுமே மண்ணில் இறங்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மண்ணில் இறங்கக்கூடிய இடங்களில் செடியோட வேர் இருந்துச்சுன்னா தான் அந்த சத்துக்களை அப்சர்வ் பண்ணும். பெரும்பாலும் நம்ம வைக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய வெள்ளை வேர்களான இளம் வேர்கள் தான் அதிகமான ஊட்டச்சத்துக்களை மண்ணிலேருந்து எடுத்து கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம எந்த இடத்துல ஆட்டு எரு புதைக்கிறோமோ அந்த இடத்துல இருந்து சரியாக ஒரு ஒரு அடி சுற்றளவுக்கு இருக்கக்கூடிய வேர்கள் தான் அதிகமான உர சத்துக்களை மண்ணிலேருந்து செடிக்கு எடுத்து கொடுக்கும். ஆனால் இந்த ஆட்டு எருலேருந்து மண்ணில் இறங்குற சாறு வந்து சரியாக ஒரு அடி சுற்றளவுக்கு தான் இருக்குமான்னா கிடையாது. அதோட சுற்றளவு வந்து அதற்கு மேலே எவ்வளோ தூரம் ஈரம் வந்து பரவுதோ, அதாவது தண்ணீரோட ஈரம் வந்து எவ்வளோ தூரம் பரவுதோ அவ்வளோ தூரம் அந்த ஆட்டு எருவோட சாறு வந்து மண்ணில் கலந்துருக்கும். அவ்வளோ தூரம் மண்ணில் ஒரு சத்து இருக்கும். ஆனால் அவ்வளோ தூரமும் வேர் போகுமா அப்படின்னா கஷ்டம்தான். எதனாலனா இந்த எருவில் இருக்கக்கூடிய வேர்களை காட்டிலும் எருவை சுற்றி இருக்கக்கூடிய வேர்கள் வந்து இளம் வேர்களாக இருக்காது, முதிர்ச்சி அடைந்த வேர்களாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அதற்கு மேலே பாய முடியாத வேர்களாக இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் அதை சுற்றி, அதாவது அந்த ஒரு அடி சுற்றளவை தாண்டி இருக்கக்கூடிய ஈர மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை வந்து இந்த செடியோட வேர்கள் வந்து பாஞ்சிருந்துனா தான் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகிற பட்சத்தில் நம்ம வைக்கக்கூடிய உரம் வந்து ஐம்பது சதவீதம் மண்ணுக்கும் ஐம்பது சதவீதம் தான் செடிக்கும் போகும்.
ஸோ செடி எடுத்துக்கக்கூடிய உரச்சத்தோட அளவை வந்து கூட்டிக்கிறதுக்கும் அதே மாதிரி நம்ம வைக்கக்கூடிய உரச்செலவை குறைக்கிறதுக்கும் நம்ம வந்து சிறிதளவு ஆட்டு எரு வைக்க போகிறோம். அதாவது நம்ம வழக்கமாக எங்கே வேப்ப புண்ணாக்கு வைப்போமோ அந்த இடத்துல நம்ம வந்து அதே அளவுக்கு வேப்ப புண்ணாக்கு வைக்கக்கூடிய அளவுக்கு சின்னதாக பள்ளம் எடுத்து நம்ம வந்து ஒரு நூறுலேருந்து இரநூறு கிராம் அப்படிங்கிற அளவில் ஆட்டு எரு வந்து வைக்கிறோம். இப்போ இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம அப்கமிங் டேஸில் பப்ளிஷ் பண்ணுறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆல்ரெடி கல்டார் வந்து சாயில் ட்ரென்ச்சிங் கொடுத்துருக்கோம். பொதுவாகவே கல்டார் சாயில் ட்ரென்ச்சிங் கொடுத்துருக்கக்கூடிய எந்த ஒரு பயிராக இருந்துச்சாலும் நம்ம எந்த ஒரு இயற்கை உரமோ செயற்கை உரமோ பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை அதிகமான அளவு செடிக்கு எடுத்து கொடுக்கும். அதனால கல்டாரோட எஃபெக்ட் வந்து செடியை ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜை நோக்கி கொண்டு போகிறதுக்கு எக்ஸசிவ் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜை வந்து தவிர்க்கும். அதாவது அதீத தாவர நிலை வளர்ச்சியை வந்து தவிர்க்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வைக்கக்கூடிய ஆட்டு எருவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை செடி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பச்சை தன்மை வந்து ரொம்பவே டார்க்னஸ் ஆகும், டார்க் க்ரீன் அளவுக்கு ஆகும். நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா இளம் பச்சை நிறமும் ஓரளவு லைட் டார்க் க்ரீன் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. ரொம்ப டார்க் க்ரீன் அப்படிங்கிற ரேஞ்சில் வரல. இந்த டார்க் க்ரீன் நிறம் வந்து நமக்கு எப்போ மாறும் அப்படின்னா இந்த மாதிரி ஆட்டு எரு வச்சதுலேருந்து ஒரு ஏழுலேருந்து பதினைந்து நாட்களுக்குள்ளேயே நல்ல நிறம் கொடுக்க ஆரம்பிக்கும். ஃபஸ்ட் இனிஷியலாக ஐந்தாம் நாளில் இளம் இலைகள் வந்து ரொம்பவே டார்க்காக ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம அப்கமிங் டேஸில் பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆட்டு எரு பயன்படுத்துறது மூலயமா உரச்செலவை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். ஆனால் ஆட்டு எரு நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அதிகமாக வைக்கிற பட்சத்தில் நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வச்சா போதும். இது இந்த மாதிரி கம்மியாக வைக்கிற பட்சத்தில் ரிப்பீட்டடாக ஒரு ஒன் டு டூ மந்த்ஸுக்கு ஒரு தடவை வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் செடிக்கு தேவையான உரம் தேவையான டைமில் கரெக்டாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த ஆட்டு எருவோட ரிசல்ட் வந்து நமக்கு செடியில் ரொம்பவே தெளிவாக தெரியும். எதனால் அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி முதல் கட்ட பூக்கள் வந்து பூத்து இரண்டாம் கட்ட தாவர நிலை வளர்ச்சி நோக்கி செடி வந்து இப்போ இனிஷியேட் ஆகிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வீடியோட ஸ்டார்டிங்லேயே காட்டி தந்திருப்போம். செடிகள் எல்லாமே பூக்களை காட்டிலும் இலைகள் தான் அதிகமான அளவில் இருக்குது. அதுவும் புதிய அரும்புகளும் ஒவ்வொரு இடத்துல வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதே நேரத்தில் அதிகமான கொப்புகள் மொட்டுகள் இல்லாமல் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஆட்டு எரு வைக்கிற மூலிமா சுலபமாக இதோட ரிசல்ட் வந்து நமக்கு தென்படும். அண்ட் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குங்கிற நம்ம அப்கமிங் டேஸில் வீடியோஸாக பப்ளிஷ் பண்ணுறோம். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து மல்லிகை விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் மல்லிகைக்கு உரம் இடுறது, மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது போன்ற வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கனை கிளிக் செஞ்சு ஆள்னு கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அண்ட் நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறோம், மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க.